இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தாயாம் திரு அவை கேன்டர்பரி நகரத்தினுடைய புனித அகஸ்டின் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இந்த புனிதர் ரோம் நகரத்தில் ஆறாவது நூற்றாண்டினுடைய கடைசி பகுதியில் பிறந்தார் என்கிற செய்தி மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய பெற்றோர்கள் மற்றும் இவருடைய இளமை காலத்தினுடைய குறிப்புகள் மற்றும் செய்திகள் நம்மிடத்தில் இல்லை. அன்புமிக்கவர்களே, இவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகு திருத்தந்தை இவர்களை இங்கிலாந்து தேசத்திற்கு மறை போதக பணிக்காக செல்வதற்காக ஒரு அழைப்பு விடுக்கிறார். முதலில் போக மறுத்த புனித அகஸ்டின் அதற்கு பிறகு இதை வந்து ஒரு இறை திருவுளமாக ஏற்றுக்கொண்டு சக குருக்களோடு இங்கிலாந்து தேசத்திற்கு சென்று அங்கிருந்த அரசரை சந்தித்து அரசரிடத்தில் அனுமதி கேட்கிறார். நற்செய்தியை அறிவிப்பதற்கான ஒரு பணிக்காக அரசருடைய அனுமதியோடு இங்கிலாந்து முழுவதும் சென்று நற்செய்தியை அறிவித்து இங்கிலாந்து மக்கள் கிறிஸ்தவத்தை தழுவுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணராக இந்த கேன்டர்பரி நகரத்தினுடைய புனித அகஸ்டின் திகழ்கிறார். பிறகு அந்நாட்டின் அரசரே கிறிஸ்தவராக மாறி அதற்கு பிறகு பல திருக்கோயில்கள் கட்டப்பட்டன, திருப்பணிகள் பல செய்யப்பட்டன, ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்பட்டது, நாடு முழுவதும் கிறிஸ்தவத்தை தழுவியது என்று இவருடைய வாழ்க்கை வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இறைவனுடைய சித்தத்தை பல நேரங்களில் நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. சில நேரங்களில் நமக்கு விருப்பம் இல்லாத சில காரியங்களை நம்ம செய்ய வேண்டிய சூழல் ஏற்படலாம். முழு மனதோடு விருப்பம் இல்லாமலே சில காரியங்களை செய்ய நேரிடலாம். இருந்தாலும் இறை திருவுளம் நம்முடைய வாழ்வில நிறைவேற நாம் ஒவ்வொருவரும் இறை திட்டத்திற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்கிற அழகான செய்தியைத்தான் இந்த கேன்டர்பரி நகரத்தினுடைய புனித அகஸ்டின் நமக்கு சொல்லித் தருகிறார். நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழல்களிலும் இறை சித்தத்தை நிறைவேற்ற இவருடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, தென்னாப்பிரிக்க நாட்டினுடைய முதல் அரசு தலைவர் நெல்சன் மண்டேலா என்பதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த நாட்டினுடைய விடுதலைக்காக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தனிமை சிறையில் இருந்தவர் தான் நெல்சன் மண்டேலா. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இவர் விடுதலை செய்யப்பட்டு அந்த நாட்டினுடைய முதல் கருப்பின தலைவராக இவர் உயர்ந்தார். அன்புமிக்கவர்களே, ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடனேயே தங்களை கொடுமைப்படுத்திய, தங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஆங்கிலேயர்களையும் வெள்ளையர்களையும் அவர்களை தண்டிக்க அவர் முடிவெடுக்கவில்லை, பழிவாங்க முடிவெடுக்கவில்லை என்பதற்கு சான்றாக ஒரு நிகழ்வை சொல்லுவார்கள். அந்த நாட்டினுடைய அரசு தலைவராக இவர் வந்து ஒரு விடுதிக்கு உணவருந்து சென்ற நேரத்தில் அதே விடுதியில் இவர் சிறையில் இருந்த பொழுது இவரை மிகவும் கொடுமைப்படுத்திய ஒரு சிறை அதிகாரி அங்கே உணவருந்தி கொண்டிருந்தார். இவர் நினைத்திருந்தால் அந்த வெள்ளை அதிகாரியை அவமானப்படுத்தியிருக்கலாம், கடும் கோப வார்த்தைகளில் திட்டியிருக்கலாம். ஆனால் இவர் தன்னை கொடுமைப்படுத்தியவர், தன்னை மிகவும் கேவலமாக நடத்தியவர் என்று தெரிந்தும் அவரிடத்துல சென்று கைகுலுக்கி அவரை ஆறத் தழுவி அவரோடு பரஸ்பர நலம் விசாரித்த பிறகு கடைசியில் அந்த உணவிற்கான தொகையையும் இவரே செலுத்தினார் அப்படி என்கிற ஒரு வாய்வழி செய்தி நெல்சன் மண்டேலா வாழ்க்கையில் இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இந்த நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் வாசகமானது திருத்துதர் பேதுரு ஆசியா மைனர் என்கிற பகுதியில் அங்குள்ள மக்களுக்காக எழுதிய ஒரு அழகான கடிதம். அன்புமிக்கவர்களே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்காக, கிறிஸ்துவின் மீது வைத்திருந்த விசுவாசத்திற்காக அம்மக்கள் பல்வேறு வேதனைகளை அனுபவிக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்து வந்த அந்த ஒரு சமுதாயத்தில் துன்பங்கள் நிறைந்த ஒரு சமுதாயமாக, ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த ஒரு சமுதாயமாக, நீதியற்ற ஒரு சமுதாயமாக இருப்பதை கண்ட திருத்துதர் பேதுரு அந்த மக்களுக்கு உறுதி ஊட்டுகிற வகையில், அந்த மக்களை விசுவாசத்தில் திடப்படுத்துகிற வகையில், அந்த மக்களுக்கு ஒரு எதிர்நோக்கி தருகிற வகையில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது இருக்கிற விசுவாசம் வீண் போகாது, அவர்களுக்காக விண்ணகத்தில் ஒரு பரிசு தயார் நிலையில் இருக்கிறது, அதை அடையும் வரையில இந்த மண்ணுலகில் நமக்கு துன்பங்கள் வருகிற நேரத்தில், இந்த மண்ணுலகில் நமக்கு எதிராக வன்மத்தையும் கோபத்தையும் மற்றவர்கள் கட்டவிழ்த்து விடுகிற நேரத்தில் தாட்சியோடும் பொறுமையோடும் விசுவாசத்தோடும் தூய அன்போடும் நாம் காத்திருக்க வேண்டும். கடவுளை நாம் காணாவிட்டாலும் அவரை நம்ம அன்பு செய்ய வேண்டும். கடவுளை நாம் பார்க்காவிட்டாலும் அவர் மீது நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உண்மையான விசுவாசம், உண்மையான அன்பு, உண்மையான எதிர்நோக்கு நமக்கு நிறை வாழ்வை தரும். அதற்கு மாறாக எந்த சூழ்நிலையிலும் வெறுப்புக்கு வெறுப்பை பதிலாக நாம் கொடுக்கக்கூடாது. மற்றவர்கள் நமக்கு துன்பத்தை தருகிற நேரத்தில் அந்த துன்பத்திற்கு இணையாக நாம் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல், துன்பத்தை தராமல் மாற்றாக அவர்களை அன்பு செய்ய வேண்டும். வெறுப்பிற்கு பதிலாக இந்த உலகம் அன்பையே நாடி இருக்கிறது என்கிற அழகான செய்தியைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு தருகின்றன. ஆகவே அன்புமிக்கவர்களே, இந்த வாழ்க்கையில நமக்கு எதிராக வெறுப்புகள், நமக்கு எதிராக துன்பங்கள், நமக்கு எதிரான பல சோதனைகள், தடைகள் வருகிற நேரத்தில் மாறாத விசுவாசத்தை கொண்டவர்களாய், குறையாத எதிர்நோக்கை கொண்டவர்களாய் கடவுளை அன்பு செய்யுங்கள். அவருடைய சாயலில் இருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்யுங்கள். நிச்சயமாக நமக்கு வாக்களிக்கப்பட்ட நிறை வாழ்வு நமக்கு பரிசாக கிடைக்கும்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.